ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, expect the unexpected. Bigg Boss season 9ல இந்த வாரம் யார் எவிக்ட் ஆகுறாங்க அப்படின்ற அப்டேட்ஸ் வந்து ரிவீல் ஆகியிருக்கு. நிஜமாவே பார்த்ததும் ரொம்பவே ஷாக் ஆயிட்டேன். Because இவங்களாம் வந்து ரொம்ப நாள் உள்ள இருப்பாங்க, கிட்டத்தட்ட ஃபைனலிஸ்ட் வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்த உள்ள என்டர் ஆகும்போது யார் அந்த நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டில் மாசா என்ட்ரி கொடுத்தாங்க ஆக்டர் பிரஜன். நிஜமாவே உள்ள வந்தப்போ நான்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன். ஏன்னா வைல்ட் கார்ட்ஸ் எல்லாமே வந்து முன்னாடியே அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு. போன 4 பேருமே ஃபயராக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுவுமே பிரஜன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் நடுவில் என்ன ஆச்சுன்னு தெரியல, நானுமே ஒழுங்காக ஃபாலோ பண்ணலை. பட் நிறைய மிக்சடு கமெண்ட்ஸ் அண்ட் ரிவ்யூஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த வாரம் எவிக்ஷன் லிஸ்ட்ல இன்னும் சிலருமே இருந்தாங்க. அதில் யாராவது தான் ஆவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது பிரஜன் தான் எவிக்டட் அப்படின்றது ஒரு மாதிரி செம்ம shock. Because November first week தான் வந்து என்ட்ரி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசம் தான் உள்ள இருந்திருக்காங்க, அதுக்குள்ளேயே எவிக்ட் ஆகுறாங்க. ஸோ இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பேரா உள்ள போனாங்க. சண்ட்ரா கூட நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் வந்துருச்சு. எனிவேஸ், ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டாக இருக்கு. சூன், அதாவது நாளைக்கு வந்து நமக்கு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும். இப்போதைக்கு இது அன்அஃபிஷியலாக இருக்கு. ஸோ பிரஜின் அவர்கள் எவிக்ட் ஆகிறத பற்றின உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அவருடைய அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்க்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோட மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.